ஆ
ஆமா சொல்லுங்கம்மா, உங்களோட சந்தேகங்களை கேளுங்கம்மா.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்கம்மா.
எனக்கு வந்து ஒரு 3ஆம் மாதம் தான், இந்த வருஷத்துல 3ஆம் மாதம் ஒரு சைடு பல்லு எடுத்தேன் மேடம். நான் மறு வாரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு கண்ணு மட்டும் எனக்கு மறைவாயிடுச்சு, வலிச்சுது, மறைவாகல வலிச்சுது.
சரி சரிம்மா.
வலிச்சதுக்கு அப்புறம் நான் கண் டாக்டரை பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், கண்ணு மறைஞ்சுது. அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், உச்சி மண்டை வலிக்க ஆரம்பிச்சுது. இது என்ன பிரச்சனைன்னு தெரியாம கொஞ்சம் நிறைய டாக்டர்ஸ்லாம் பார்த்தோம், ஸ்கேன் எடுத்தோம், எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் எல்லாம் எடுத்தோம்.
சரி
ஆனால் எடுத்து பார்த்தோம், மண்டையில எந்த ப்ராப்ளமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சரி.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ரைட் சைடு மட்டும் எனக்கு வந்து ஒரு மன உணர்வும், லெஃப்ட் சைடு ஒரு மன உணர்வும் இருக்குது.
நீங்க
தொண்டைக்கும் மூக்கு காதுக்குமே நடுவுல ஏதோ வரா மாதிரி இருக்கு.
ஓ சரிம்மா. உங்களுக்கு ஏற்கனவே இந்த மூக்கடைப்பு அந்த மாதிரியான பிரச்சனைகள், இருமல், சளி.
இருந்து எப்பயுமே சளி பிடிச்சா வந்து லைட்டா மூச்சு ஒரு மாதிரி செஞ்சுதான் செய்வேன்.
சரிம்மா
இப்ப நான் நியூராலஜி பார்க்கணும்னு சொன்னாங்க, நான் அங்கேயும் போய் பார்த்தோம்.
சரிம்மா.
அவங்க என்ன சொன்னாங்க? சொல்லுங்க மேடம், சொல்லுங்க மேடம்.
நீங்க வந்து பல்லு புடுங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த கண் பிரச்சனை இருக்கு அப்படித்தானம்மா? நீங்க வேற எதுக்காவது மருந்து?
ஆமா மேடம், அதுக்கு முந்திலாம் எனக்கு எந்த பிரச்சனையுமே வந்தது இல்லை மேடம்.
சரி சரிம்மா. நீங்க எதுக்காவது மாத்திரைகள் எதுவும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா வேற பிரச்சனைகளுக்காக?
இல்லை மேடம், இது வரைக்கும் ஒரு எதுவுமே ஒரு பேராசெட்டமால் கூட எடுக்க மாட்டேன் மேடம். இது வரைக்குமே மாத்திரை எதுவுமே எடுத்தது கிடையாது.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா. இதற்கான விளக்கத்தை நான் சொல்றேம்மா. நீங்க லைன் கட் பண்ணிட்டு டிவியை வாட்ச் பண்ணுங்கம்மா. இப்ப இந்த அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கிற விஷயம், இந்த அம்மாவை வச்சு நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். தலையில என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையது. காது, மூக்கு, தொண்டை எல்லாம் தலைக்குள்ள என்னென்ன உறுப்புகள் இருக்கோ மண்டை ஓட்டுல எல்லாமே ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையதுதான். பல்லுக்கும் கண்ணுக்கும் சம்பந்தம் இருக்கு, கழுத்துக்கும் காதுக்கும் சம்பந்தம் இருக்கு. ஆக மண்டை ஓட்டுல என்னென்ன உறுப்புகள்லாம் நமக்கு இருக்கோ அத்தனையும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையது. இப்போ சளி இருக்கும்போது பல்ல வந்து பல்லுக்கு கீழேயும் நிறைய நரம்புகள், ரத்த நாளங்கள் சின்ன சின்னது போகுது இல்லையா? அப்போ நீங்க சளி இருக்கும்போது புடிங்க இருக்கலாம் இவங்க பல்ல. அப்போ அந்த இடத்துல ஏற்கனவே உங்களுக்கு வந்து சளிகள் உங்களுக்கு ஏற்கனவே இருக்குது. அப்போ பல்ல புடுங்கும் போது என்ன செய்யும்? அங்க உள்ள நரம்புகள், அந்த ரத்த நாளங்கள்லாம் அந்த இடத்துல பல்ல புடுங்கின இடத்துல ஒரு இன்ஃபிளமேஷனை உண்டு பண்ணும். அந்த இடத்துல வந்து ஏதோ நமக்கு சரியில்லைன்னு அந்த இடத்துக்கு எல்லா ரத்தமும் போய் அதை சரிப்படுத்து அப்படின்னு ஒரு இன்ஃபிளமேஷனை உண்டு பண்ணும். அப்ப என்ன பண்ணும்? அப்ப ரத்தத்துல ஏற்கனவே சளிகள், அதாவது அதிகப்படியான நீர்க்கோர்வை கோர்த்திருக்கு. அப்போ அந்த அதிகப்படியான கெட்ட நீரும் அங்க போய் டெபாசிட் ஆகும். அப்ப பல்லு வலி உங்களுக்கு பல்லு வலியோட சேர்த்து கண் நரம்பும் பல் நரம்பும் எல்லாம் மண்டை ஓட்டுக்கு எல்லாம் ஒன்றோடு ஒன்று நரம்புகள் எல்லாம் நரம்பு மண்டலம் இங்க இருந்துதான் ஒவ்வொன்றுக்கும் கனெக்ஷன். பல்லு, வாய், மூக்கு எல்லாத்துக்குமே நரம்பு கனெக்ஷன் உள்ளதுதான். இப்ப பாத்தீங்கன்னா சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு கூட கண் பாதிப்பு ஏற்படும் நான் சொல்லியிருக்கேன். அந்த நரம்பு மண்டலங்கள்ல நீர் கோர்த்துக்கிறதுனாலதான் இவங்களுக்கு வந்து பல்லு வலியால பல்லு எடுத்திருக்காங்க. அப்ப பல்லு கீழே உள்ள நரம்புகள்ல நீர் கோர்த்திருக்கு. அதே நரம்பு இங்கேயும் இருக்கு இல்லையா, கண்ணுக்கு கீழே. அப்ப கண்ணுக்கு கீழேயும் அந்த நரம்புகளுக்குள்ள நீர் கோர்த்துருக்கு. அந்த கண்ணுக்கு செல்கின்ற நரம்பு ஒண்ணு இருக்கு, அதுல வந்து ஒரு அமிலம் இருக்கு, அல்குமின் அப்படின்னு ஒரு கெட்ட நீர். அது கண்ணுக்கும் இந்த அம்மாவுக்கு போய் சேர்ந்திருக்கலாம். கெட்ட நீர் வந்து அங்க போய் டெபாசிட் ஆகி அந்த கண்ணுக்கு உண்ட பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கலாம். இவங்களுக்கும் என்ன தீர்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நரம்பு மண்டலங்களை அதிகப்படியான நீர் கோர்த்திருக்கு. இந்த நீரை நம்ம மொத்தமா வெளியேற்றி கழிவுகளை வெளியேற்றுவது தான். இதுவும் ஒரு கழிவு தான். இந்த கழிவுகள் நீர் ஏன் கோர்க்கு? நரம்பு மண்டலங்களை என்ன இருக்கணும்? சுத்தமான ரத்தம், நல்ல ஆக்சிஜன் நிறைந்த ரத்த ஓட்டம் தான் இருக்கணும். நம்ம கெட்ட நீர் கெட்ட அது போய் சேர்ந்துக்குச்சுன்னா என்ன ஆகும்? பல் வலியை உண்டாக்கும், கழுத்து வலியை உண்டாக்கும். அதாவது ரத்தம் போற இடத்துல ஆக்சிஜன் சப்ளை இல்லாம கெட்ட அமிலங்கள், இப்ப கண்ணுக்கும் அதே தான், அல்குமின்ங்கிற ஒரு கெட்ட அமிலம் போய் அங்க டெபாசிட் ஆகும் போதுதான் சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அந்த கண்ணுக்கு அடியில போய் அந்த அமிலம், கெட்ட அமிலம் சேர்ந்து கண் பார்வை கோளாறுகள் அவங்களுக்கு வரும். அம்மாவுக்கும் இதே பிரச்சனை தான். அது என்னன்னா, அவங்களுக்கு அதிகப்படியான சர்க்கரை தேங்கின மாதிரி இவங்களுக்கு அதிகப்படியான தேவையில்லாத நீர், தேவையில்லாத பாத நீரோ புளிப்போ தேவையில்லாத யூரிக் ஆசிடோ எல்லாம் அந்த ரத்தத்துல சேர்றதுனால இந்த பிரச்சனை. நம்மளோட மருத்துவமனையில இந்த நீர்களை, வாத நீர்களை, யூரிக் ஆசிட்களை வெளியேற்றுவதற்கு மொத்தமாக உள்ளுக்குள் மருந்தும் கழிவுகளை நீக்குவதற்கும் உணவு திட்டங்களில் சில மாற்றங்களையும் கொண்டு வரும்போது இந்த பிரச்சனை முற்றிலும் சரியாகுமா? நீங்க வாய்ப்பு இருந்தா நேர்ல வந்து பாருங்க.